நீங்கள் ஒரு விஷயத்தை மறந்துட்ட மாதிரி தோணுதா? கான்சன்ட்ரேட் பண்ண கஷ்டமாக இருக்கா? அதுதான் உங்கள் BrainFood கேட்குது. Today I am going to reveal powerful brain foods that will supercharge your memory, boost focus and even prevent mental aging. நம்ம BRAIN ஒரு சூப்பர் கம்ப்யூட்டர் மாதிரி ஒர்க் பண்ணுது. ஆனால் அந்த கம்ப்யூட்டருக்கு ப்ராப்பர் எனர்ஜி கொடுக்காம இருந்தால் ஓவர் ஹீட் ஆகிடும், ஸ்லோ ஆகிடும். அதான் உங்கள் மைண்ட் டயர்டாக ஃபீல் பண்ணுது. But wait, good news. நம்ம டெய்லி சாப்பிட்ற சாதாரண ஃபுட்டில் தான் சொல்யூஷன் இருக்குது. Top eight brain foods. Walnuts. மூளை ஷேப்பில் தான் இருக்குது. வால் வால்நட்டை பார்க்கும்போது BRAIN மாதிரி இருக்குது இல்லையா? அதுதான் நேச்சரோட hint. Rich in omega three fatty acids, helps improve memory, reduce brain fog and fight depression. Daily morning ஒரு ஹேண்ட்ஃபுல் வால்நட் சாப்பிடுங்க. உங்கள் BRAIN உங்கள் கிட்ட thanks சொல்லும். ரெண்டு ப்ளூபெரிஸ். பிரெயினுக்கு ப்ளூ பூஸ்ட். இது சின்ன சைஸில் இருந்தாலும் பவர் ரொம்ப அதிகம். Antioxidants antioxidant rich, it reduce inflammation and improves communication between brain cells. Memory power வேணுமா? ப்ளூபெரிஸ் ரெகுலராக இன்க்ளூட் பண்ணுங்கள். மூணு eggs. Choline power house. Especially yellow யோக்கில் இருக்கிற கோலின் BRAIN டெவலப்மெண்ட்டுக்கு ரொம்ப முக்கியம். ஃபோக்கஸ் அண்ட் மூட் இம்ப்ரூவ் ஆகும். Boiled egg or egg omelette morning ரொட்டீனில் ஆட் பண்ணுங்கள். நாலு டர்மரிக். மஞ்சள் மேஜிக் ஃபார் BRAIN. மஞ்சளில் இருக்கிற குர்குமின் BRAIN செல்ஸ்க்கு ப்ரொடெக்ஷன் கொடுக்கும். It boost serotonin and dopamine. இது உங்களுக்கு ஹெல்ப் ஹாப்பினஸ் அண்ட் கிளாரிட்டி கொடுக்கும். மார்னிங் டர்மரிக் வாட்டர் இல்லைன்னா சாம்பாரில் மஞ்சள் தூள் போட்டு சாப்பிடுங்க. இது சூப்பர் காம்போ. அஞ்சு பம்கின் சீட்ஸ். சின்ன சீட், பெரிய brain support. Magnesium, zinc, iron, copper எல்லாம் பிரெயினுக்கு எசென்சியல். இது ஸ்ட்ரெஸ்ஸை ரெடியூஸ் பண்ணும் அண்ட் மெமரி ஷார்பன் பண்ணும். Evening snacks pumpkin seeds roast பண்ணிவிட்டு சாப்பிடுங்க. ஆறு avocados. Healthy fat for smart brain. கொலஸ்ட்ரால்னா பேட்னு நினச்சுடாதீங்க. அவகோடாவில் இருக்கிற ஹெல்த்தி ஃபேட்ஸ் உங்கள் பிரெயினில் பிளட் ஃப்ளோ இம்ப்ரூவ் பண்ணும். அதுதான் focus, concentration, even decision making boost ஆகுது. ஸ்மூத்தியில் மிக்ஸ் பண்ணலாம் ஆர் டோஸ்ட் மேலே ஸ்ப்ரெட் ஸ்ப்ரெட் பண்ணலாம். Super tasty, super smart.
ஏழு ப்ராக்கோலி பிரெயினுக்கு க்ரீன் ஆர்மர். ப்ராக்கோலியில் இருக்கிற vitamin K and antioxidants brain cells டேமேஜை prevent பண்ணும். எஸ்பெஷலி ஏஜிங் இருப்பவங்களுக்கு இது ஒரு natural brain protector. Dark chocolate ஸ்வீட்டாக இருந்தாலும் பிரெயின் ஃப்ரெண்ட்லி. சரியாக கேட்குதா வியூவர்ஸ்? சாக்லேட்டும் பிரெயினுக்கும் நல்லதா? ஆமாம், dark chocolate minimum seventy percent கொக்கோயால இருக்கிற flavonoids, caffeine and antioxidants stress reduce பண்ணும், மூட் அப்லிஃப்ட் பண்ணும். பட் மாடரேஷன் தான் கீ. டெய்லி ஒரு ஸ்மால் பீஸ் போதும், பிரெயின் பிரெயின் பிளஸ்ஸியாக ஃபீல் பண்ணுவீங்க. நம்ம பிரெயின் லவ் பண்ண நம்ம என்ன பண்ண முடியும்? பில்ஸ் விட நேச்சுரலாக பிரெயினை நரிஷ் பண்ண முடியும் இந்த ஃபுட்ஸ். எல்லாம் சிம்பிளாக கிடைக்கிற ஐட்டம்ஸ் தான். ஆனால் உங்கள் லைஃபுக்கு, உங்கள் மெமரிக்கு, உங்கள் எனர்ஜிக்கு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட். இதில் எந்த ஃபுட்டு நீங்கள் டெய்லி யூஸ் பண்ணுறீங்க? இல்லை அப்போது இந்த வீக்லேருந்து என்ன ட்ரை பண்ண போகிறீங்க? கமெண்டில் சொல்லுங்கள். Share this video to your school or school and college friends, office team or even your parents. Brain health எல்லாருக்கும் முக்கியம். அண்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் vitamins three sixty official, உங்கள் trusted health partner. Thanks for watching, friends.